Hello viewers, kanni rasi நேயர்களுக்கு ஜனவரி 6ஆம் தேதிக்கு பிறகு சில முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களானது அடுத்தடுத்து ஏற்பட போகிறது. இதன் விளைவாகத்தான் பார்த்தீங்கன்னா ஜனவரி 31க்குள்ள கன்னிராசி நேயர்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாக இதெல்லாம் நடந்தே தீரும் என்று ஜோதிட ரீதியாக கணிக்கப்பட்டு இருக்கிறது. பொதுவாகவே கன்னிராசி நேயர்களுக்கு கடந்த வருடம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில சந்திக்காத பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லலாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அவங்க எதிர்பார்த்த எந்த விஷயமுமே கடந்த வருடம் நடக்கல அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் கிடையாதுங்க, உடல் ஆரோக்கிய ரீதியாக அவங்க அனுபவிக்காத பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லலாங்க. மாதந்தோறும் மருத்துவமனைக்கு சென்று கொண்டே இருந்தார்கள். ஆனால் பிரச்சனையானது தீர்வுக்கு வராமலேயே இருந்து கொண்டு இருந்தது அப்படின்னு சொல்லலாங்க. எக்கச்சக்கமாக மருத்துவ செலவுகளானது ஏற்பட்டு இருந்திருக்கும், வரவுக்கு மீறிய மருத்துவ செலவுகளானது வந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல தொழில் ரீதியாக ரொம்பவே பாத்தீங்கன்னா பின்னடைவை சந்தித்து இருந்திருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. தொடர்ந்து கன்னிராசி நேயர்கள் முயற்சி செய்துட்டே இருக்கீங்க. ஆனா அந்த முயற்சிக்கு ஏற்ப உரிய பலனானது உங்களுக்கு கிடைக்காமலேயும் இருந்து கொண்டு இருக்கிறது. ஒரு படி முன்னேறினா இன்னொரு படி சறுக்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில பாத்தீங்கன்னா கொஞ்சமாக தொழில் ரீதியாக முன்னேற்றத்தை பாக்குறீங்க, வருமானத்தை பாக்குறீங்க அப்படின்னா அடுத்தபடியாக பாத்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்துல ஏதாவது பிரச்சனைகள் வந்து தொழில கவனம் செலுத்த முடியாத வகையிலையும் சம்பாதித்த பணத்தை பாத்தீங்கன்னா செலவு செய்யக்கூடிய வகையிலையும் தான் பாத்தீங்கன்னா கன்னிராசி நேயர்களுக்கு கடந்த சில நாட்களாக இப்படியே தான் பாத்தீங்கன்னா இருந்தது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த ஒரு பிரச்சனைகள் அனைத்துமே இனி வரப்போகின்ற இந்த 2025 புது வருடமான இந்த முதல் மாதமான ஜனவரி மாதத்துல 6ஆம் தேதிக்கு பிறகு பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றத்தால இந்த விஷயங்கள் எல்லாமே மாறக்கூடுமா, இனியாவதே உங்களுடைய வாழ்க்கையில நல்லதானது நடக்கக்கூடுமா அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு விதமான குழப்பங்களானது கன்னிராசி நேயர்களுக்கு இருந்து கொண்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுடைய குழப்பத்திற்கு தெளிவான விளக்கத்தை இந்த வீடியோல நம்ம பார்க்கலாங்க. கன்னிராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. முருகனின் ஆசையால இந்த 2025 புது வருடமானது உங்களுக்கு இனிமையான வருடத்தோடு நீங்க நினைச்சது எதுவாக இருந்தாலும் அது உங்களுக்கு நடக்கக்கூடும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்கள்ல உங்களுடைய ராசியில கேது, தைரிய வீரிய ஸ்தானத்துல புதன், சுகஸ்தானத்துல சூரியன், பஞ்சமஸ்தானத்துல சுக்கிரன், ரணருண ரோகஸ்தானத்துல சனி, களத்திர ஸ்தானத்துல ராகு, பாக்கிய ஸ்தானத்துல குரு, லாபஸ்தானத்துல சந்திரன் மற்றும் செவ்வாய் என 2 கிரகங்களானது அமைஞ்சிருக்குங்க. அது மட்டும் கிடையாதுங்க, 14/1/2025 அன்னைக்கு சுகஸ்தானத்துல இருந்து சூரியன் பஞ்சமஸ்தானத்திற்கு கிரக மாற்றமும் ஏற்பட போகிறது.
18/1/2025 அன்னைக்கு லாபஸ்தானத்துல இருந்து செவ்வாய் பகவான் தொழில் ஸ்தானத்திற்கு மாறப்போகிறார். 28/1/2025 அன்னைக்கு ரணருண ரோகஸ்தானத்துல இருந்து சுக்கிர பகவான் களத்திர ஸ்தானத்திற்கு மாறப்போகிறார். இப்படி பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களானது அடுத்தடுத்து ஏற்படக்கூடிய வகையிலையும் அமைஞ்சிருக்குங்க. இதையெல்லாம் வைத்துதான் கன்னிராசி நேயர்களுக்கு ஜனவரி 31ஆம் தேதிக்குள்ள இதெல்லாம் நடக்கும் என்றும் கணிக்கப்பட்டு இருக்கிறது. கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற ஜனவரி 6ஆம் தேதிக்கு பிறகு நீங்க சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளையுமே மிக சாதுரியமாக கையாளுவீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. ஏனென்றால் கடந்த காலங்கள்ல நீங்க அனுபவிக்காத சிக்கலே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? அதன் மூலமாக எல்லாமே பாத்தீங்கன்னா நீங்க பக்குவப்பட்டு இருப்பீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. எப்படி பிரச்சனை வரும், அதற்கு நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணணும், எப்படியெல்லாம் நடந்துகிட்டா பிரச்சனைகளை சமாளிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பக்குவத்தோடு இருப்பீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த பக்குவங்களானது இப்போது உங்களுக்கு ரொம்பவே வாழ்க்கையில உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. எனவே ஒவ்வொரு பிரச்சனைகளையும் எப்படி நம்ம சாதுரியமாக கையாளணும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு அதன் மூலமாக தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. உங்களது யோசனைகளை மற்றவர்கள் கேட்டும் அனுசரித்தும் செல்வார்கள். இது மனதிற்கு ஓரளவுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரக்கூடுங்க. உங்களை உதாசனப்படுத்தியவர்கள் மீண்டும் திரும்பி வருவார்கள். எதையுமே ஆலோசனை செய்து முடிவெடுக்க வேண்டுங்க. தெய்வ நம்பிக்கைகளிலுமே சடங்குகளிலுமே சம்பிரதாயங்களிலுமே உங்களுக்கு பாத்தீங்கன்னா அதிகமாக ஆர்வம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் உங்களுடைய செயல்பாட்டினால் உங்களுடைய குடும்பத்திற்கு நன்மைகளானது ஏற்படக்கூடிய வகையில நீங்க நடந்து கொள்வீர்கள். மங்களக்காரகன் செவ்வாய் ராசியில இருப்பதால நிலம், வீடு, மனை ஆகியவற்றில் இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாமே விலகி நன்மைகள் உண்டாகக்கூடிய காலகட்டமாகவும் கன்னிராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. கன்னிராசி நேயர்களுக்கு கடந்த சில நாட்களாகவே பாத்தீங்கன்னா வீடு மனை தொடர்பாக சில பல பிரச்சனைகளானது இருந்து கொண்டே இருந்ததுங்க. அதற்கு எத்தனை முறை நீங்க கோர்ட்டுக்கு சென்று வந்தாலுமே அதுல உங்களுக்கு சாதகமான தீர்ப்புமே இல்லாமல் நிலுவையிலேயே இருந்து கொண்டு இருந்தது. அப்படிப்பட்ட பிரச்சனையில சிக்கி கொண்டு இருக்கீங்க கன்னிராசி நேயர்கள் அப்படின்னா அவங்களுக்கு இந்த 2025 விடுதலையானது கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லலாங்க. உங்களுக்கு சாதகமான தீர்ப்புமே கிடைச்சு அதன் மூலமாகவும் நிதி ரீதியான ஆதாயத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலையும் கன்னிராசி நேயர்களுக்கு நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. குடியிருக்கக்கூடிய வீட்டினை மாற்றவும் சிலருக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. வேலை இழந்தவர்கள் மீண்டும் பணியில சேர பொன்னான காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. தொழில்துறையாளர்களுக்கு இந்த மாதம் முழுக்கவே பாத்தீங்கன்னா பணியானது இருக்குங்க. வேலையாட்கள் அமைதியாய் போவார்கள். கலைத்துறையில இருக்கக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கு நற்பெயரானது கிடைக்கக்கூடிய வகையில சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. அரசியல் துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு பொருளாதார வசதிகளும் வாய்ப்புகளும் பெருகக்கூடிய காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய பாக்கியமானது ஏற்படக்கூடுங்க. மாணவ மாணவிகளுக்கு கேளிக்கைகள்ல ஈடுபட மனமானது அலைப்பாயலாம். எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது மிகவுமே அவசியம் அப்படின்னே சொல்லலாங்க. பொதுவாகவே படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த வயதுல இருக்க வேண்டிய ஒரே விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க படிப்பு மட்டும்தாங்க. படிப்புல கவனத்தை செலுத்துங்க.
உங்களுக்குன்னு ஒரு மார்க்கை வந்து மனசில் வச்சுட்டு இந்த கோலை நம்ம நிச்சயமாக பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னு அதற்காக படிக்க ஆரம்பிங்க. நிச்சயமாக உங்களுக்கு படிப்பு மூலமாக நல்ல மாற்றமானது ஏற்படும். ஏன்னா ஒரு மனுஷனுக்கு படிப்பு மூலமாக மட்டும்தான் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவிலான மாற்றத்தை அவன் பார்க்க முடியும், அவனுடைய வாழ்வாதாரத்தையே உயர்த்தி கொள்ள முடியும் அப்படிங்கிறத மனதில் வைத்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல பார்த்தீங்கன்னா கன்னிராசி நேயர்கள் படிக்கக்கூடிய மாணவர்கள் செயல்பட்டுட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நல்ல மாற்றத்தை உணரலாங்க. மொத்தத்தில் கன்னிராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா பெருசா பிரச்சனைகள் குறையல அப்படின்னாலுமே ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா நல்லதானது நடக்க ஆரம்பிக்கும். அந்த நல்லது நடப்பதற்கு ஒரு தொடக்கமாகவே இந்த ஜனவரி மாதமானது கன்னிராசி நேயர்களுக்கு அமையக்கூடிய வகையில கிரக நிலைகளானது அமைஞ்சிருக்குங்க. அதுலயும் கடந்த நாட்களை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ரொம்பவே சிறப்பான நாட்கள் இனி வரப்போகின்ற நாட்கள் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதோடு பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளை நீங்க பார்த்து அதை நீங்க ஃபேஸ் பண்ணிட்டு வந்ததன் காரணத்தால இனி வரப்போகின்ற நாட்கள்ல உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் ஒன்றும் பெருசாக தெரியாது. அப்படியே பிரச்சனை வந்தாலுமே அதை எப்படி நம்ம பக்குவமாக ஹேண்டில் பண்ணா அந்த இடத்துல நமக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படிங்கிற எல்லா சூட்சுமமான விஷயங்களையுமே தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்தாற் போல பார்த்தீங்கன்னா கன்னிராசி நேயர்கள் இனி வரப்போகின்ற நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையில செயல்பட ஆரம்பிப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா கன்னிராசிக்குன்னு மட்டும் கிடையாதுங்க. பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில நாம சில கஷ்டங்களை சந்திக்கிறோம், பிரச்சனைகளை சந்திக்கிறோம் அப்படின்னா இது எல்லாமே பாத்தீங்கன்னா நமக்கு வந்து நம்முடைய வாழ்க்கையில நாம கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பாடங்கள் அப்படின்னு சொல்லலாங்க. இனி வரப்போகின்ற நாட்கள்ல இது போன்ற தவறுகளை செய்யக்கூடாது. அதே போல ஒருவேளை நம்ம செஞ்சிட்டோம்னா அதுல இருந்து நாம நம்மளை எப்படி தற்காத்து கொள்ளணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே நம்ம ஓரளவுக்கு புரிஞ்சிக்க ஆரம்பிப்போங்க. இது எல்லாமே தான் பாத்தீங்கன்னா வாழ்க்கை பாடம் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது வாழ்க்கை பாடமே பாத்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு பாத்தீங்கன்னா எல்லா விஷயத்தையுமே கற்றுத்தந்து விடும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி தான் பாத்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில நாம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணக்கூடிய சில விஷயங்களை வச்சே பாத்தீங்கன்னா அடுத்தடுத்த நாட்கள்ல இதை வச்சு நாம எப்படி நம்முடைய வாழ்க்கையை அடுத்த கட்டமாக, அதாவது நம்முடைய வாழ்க்கையை வந்து முன்னேற்றத்திற்கு நம்ம எப்படி எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிற சில விஷயங்களை பாத்தீங்கன்னா நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னே சொல்லுவாங்க இல்லையா? அந்த வகையில தான் பாத்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்கள் கன்னிராசி நேயர்களுமே செயல்படுவீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த ஒரு விஷயத்த வாழ்க்கை பாடத்தை பார்த்தீங்கன்னா கன்னிராசின்னு இல்லைங்க, எல்லாருமே பார்த்தீங்கன்னா இதை நீங்க கற்றுக்கொண்டு இதற்கு தகுந்தாற் போல நடந்துக்கோங்க. ஒரு டைம் நம்ம பிரச்சனையை அனுபவிக்கிறது தப்பு கிடையாது. அதே பிரச்சனையை மீண்டும் பார்த்தீங்கன்னா நம்ம செய்யக்கூடாது. அதுதான் புத்திசாலித்தனம். அதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக நடந்துக்கிட்டாவே போதுங்க, மற்றபடிக்கு பிரச்சனைகள் கிடையாது. இன்னுமே சொல்லணும்னா இந்த 2025வது வருடமானது மொத்தமாகவே பார்க்கும்போது கன்னிராசி நேயர்களுக்கு கடந்த வருடத்தை காட்டிலும் ஓரளவுக்கு அதிகப்படியான நல்லது நடக்கக்கூடிய வகையில ஒரு நல்ல வரவேற்கத்தக்க வருடமாகவே பார்த்தீங்கன்னா இந்த 2025 அமைஞ்சிருக்கு. ஸோ உங்களுடைய மனக்கவலைகள் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு புத்துணர்ச்சியோடு தைரியத்தோடு இனி வரப்போகின்ற நாட்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து உங்களுடைய உழைப்பை மட்டும் போட்டுட்டே வாங்க. உங்களுடைய ஒவ்வொரு உழைப்புக்கு ஏற்ப பலனும் பார்த்தீங்கன்னா கிரகங்களுடைய மாற்றத்தின் போது நல்ல கிரக மாற்றங்கள் உங்களுக்குன்னு சாதகமாக இருக்கின்ற பட்சத்துல இதற்கேற்ப நிதி ரீதியான ஆதாயங்கள் மொத்தமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுக்க கிடைக்குங்க. ஸோ அதற்காக நீங்க தொடர்ந்து இப்போதுல இருந்தே பார்த்தீங்கன்னா உழைச்சிட்டு வாங்க. அந்த உழைப்புக்கு ஏற்ப அங்கீகாரமானது நிச்சயமாக கிடைக்குங்க. வெள்ளிக்கிழமைகள்ல அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்துட்டு வாங்க. எல்லா காரியங்களும் தங்கு தடையின்றி நல்லபடியாக நடந்து முடியும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.